நிலவிடம் வாடகை வாங்கி வெளி வீட்டினில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
என்ன மித்ரா, சீக்கிரமா வா சீக்கிரமா வான்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி லேட்டாக வர? ஏய் என்னது இது, நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டிருக்க, நான் பற்றியா எப்படி போட்டிருக்கேன்னு?
ஏன் இந்த ஊரில் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்தா என்ன? ஏன் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் யாருமே இந்த ஊரில் இருக்கவங்களாம் பார்த்ததே இல்லையா? காலையிலே என்னை ஒருத்தவங்க டென்ஷன் ஆக்கிட்டாங்க. நீ வேற என்னை டென்ஷன் ஆக்காத. இந்த ஊரில் எனக்கு தெரிஞ்சது நீ ஒருத்தி மட்டும்தான். அதனால தான் உன்னை கூப்பிட்டேன்.
காலையிலே உன்னை டென்ஷன் ஆக்கிட்டாங்களா? ஏன், யார் என்ன சொன்னாங்க? ஏய் அதை விடு, நேற்று தானே உனக்கு கல்யாணம் ஆனிச்சு, காலையிலே வேற ஃபோன் பண்ணி வா ஜாக்கிங் போகலான்னு சொல்லி கூப்பிட்ற. ஏன் உங்கள் வீட்டுக்காரர் கூட நீ அப்படி அப்படி இல்லையா?
நீ சொன்ன வரையிலாம் சரி, ஆனால் இப்போ யாரையோ வீட்டுக்காரன்னு சொன்னியே, யார் அது? அது அவங்க சொந்த வீடுன்னு தானே சொன்னாங்க. நீ பாட்டுக்கு வீட்டுக்காரன்னு சொல்கிற?
ஏய் உன்னையெல்லாம் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உன்னோட புருஷன் இருக்காங்கல்ல, புருஷன், அவங்கள தான் நம்ம ஊர்லலாம் எல்லாரும் அவங்கவுங்க புருஷனை வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் உங்ககிட்ட சொல்லிட்டேன், உடனே நீ அதுக்கு வேறு பஞ்சாயத்து வைக்காத.
ஓ, புருஷனுக்கு பேர் வீட்டுக்காரரா? சரி சரி. ஆ, அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை. இப்போ அதான் ரொம்ப குறைச்சலா இருக்கு.
ஏய் ஏன் திடீர்னு இப்படி சொல்கிற? நீ தானே கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்திருக்க, அப்புறம் என்ன உன் சம்மந்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க? நீ பாட்டுக்கு என்னமோ இப்படி சொல்கிற? உங்கள் வீட்டுக்காரரு, அதாவது உன் புருஷனை பார்த்தா ரொம்ப நல்ல ஆள் மாதிரி தானே தெரியுது.
அவன் நல்லவனோ கெட்டவனோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. என்னோட சம்மந்தமே இல்லாமல் தான் என்னை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. நான்லாம் இங்கே இருக்க மாட்டேன். நான் கூடி சீக்கிரமாக டைவர்ஸ் வாங்கிட்டு கிளம்பிடுவேன்.
எது டைவர்ஸா? ஏண்டி கல்யாணம் ஆகி ஒரு ராத்திரி தான் ஆயிருக்கு, டைவர்ஸுங்கிற? என்ன பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா இல்லை தெரியாமல் பேசிகிட்டு இருக்கியா? அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
ஒரு ராத்திரி இருந்து டைவர்ஸ் பண்ணுறேன்னு சொன்ன பாரு, அதுவே ரொம்ப பெரிய விஷயம். நீ இப்போ என் கூட ஜாக்கிங் வந்தியா இல்லை என்னை பற்றி துருவி துருவி கேட்கறதுக்கு வந்தியா?
ஏய் அதுக்கு சொல்லலை, இந்த ஊர்லேயே கொஞ்சம் நல்ல பையன்னு சொன்னால் அவங்கள தான் சொல்லணும். ஏன்னா எந்த தப்பு தண்டாவும் போக மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் நீ பாட்டுக்கு டைவர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன தான் நடக்குது உன் வாழ்க்கையில்?
நான் யாரையும் தொந்தரவு பண்ண நினைக்கல, சரியா? என்னை தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. என்னோட வாழ்க்கை வேற இடத்துல இருக்கு, அது சீக்கிரமாக நான் போய் அங்கே சேர்ந்துருவேன், சரியா? அதனால நான் யாரையும் தொல்லை பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். நான் டைவர்ஸ் கேட்பேன், அவனே கொடுத்துட்டா பரவாயில்ல, இல்லையா அவனை கொல்றதை தவிர வேற எனக்கு வேலை இல்லை.
என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க? ஆ சும்மா இருக்க மாட்டேன், என்ன கொன்னுடுவான் அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க? சோச்சோ உன் கூட நிற்கிறதே எனக்கு பயமாக இருக்கே.
<laughs> நான் டைவர்ஸ் கேட்பேன், கொடுக்கலன்னு சொன்னாதான் அந்த மாதிரி ஏதாவது முடிவு எடுப்பேன்னு சொன்னேன். உடனே நான் கொன்றுவேன்னு நீ நினச்சிட்டியா? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சரி சரி வா வா.
இல்லை நீ பாட்டுக்கு போகிற போக்கில் இந்த இவளும் என் கூட தான் இருந்தான்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், என் வாழ்க்கையும் சின்ன பின்னமாயிருமே. நீ எனக்கு வேற கல்யாணம் ஆகலை, நான் நிறைய என்னோட கனவுகள்லாம் இருக்குது, உன் கூட சேர்ந்து என்னால் ஜெயிலுக்கு வர முடியாதுல்ல.
அடடா, அதுக்குள்ளே ஜெயில் வரலும் போயிட்டியா? சரிதான். அங்கே அப்படி தான் காலையிலே கிளம்பும் போது அவனோட அம்மா எந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸு போட்டு போவாத, நம்ம குடும்பத்துக்கு ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு பக்கம் ரொம்ப தொல்லை பண்ணுது. இங்கே வந்து நீ பண்ணுற, நீ என்னமோ பெரிய சீனெல்லாம் போடுற, கோலம் போட்டுட்டு வரேன், தண்ணி தெளிச்சிட்டு வரேன்னு இதெல்லாம் பண்ணிட்டு தான் வந்தியா இல்லை சும்மா வந்து நடிக்கிறியா?
உங்களை மாதிரிலாம் எங்கள் வீட்டில் கிடையாது. நாங்களாம் மிடில் கிளாஸ்னு உனக்கு நல்லாவே தெரியும். நீயே எப்படி என் கூட பேசுகிற பழகிறன்னு எனக்கே தெரியல. ஆனால் பேசுகிறேங்கிறனால நானும் பேசுகிறேன். எங்கள் வீட்டிலலாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஏதாவது தப்பு பண்ணால் எங்கள் அம்மா என்னை கொன்னே போட்டுரும்.
ம் சரி சரி, நான் உன்னை ஒன்றும் தப்பாலாம் நினைக்கல. எனக்கு இந்த ஊரில் தெரிஞ்சது நீ ஒருத்தி தான், அதனால தான் கொஞ்ச நாள் சரி இருக்கிற வரலும் பேசுவோமே அப்படின்னு பேசுகிறேன்.
ஓ அப்போ நீ என்னை பிடிச்சிலாம் பேசலை, ஏதோ போனால் போட்டுன்னு பேசுகிற அப்படி தானே?
சரி சரி, ரொம்ப இருக்காத, வா நடக்கலாம்.
ஏய் என்னடா வருண், நேற்று கல்யாணம் நினச்சி இன்னைக்கு காலையிலே என்னை பார்க்க வந்திருக்க, என்னடா? ஆ என்ன ஒரே நைட்டெல்லாம் என்ஜாயா? அப்படி இருந்தால் இப்போ காலையில் வர முடியாது, என்ன நடந்துச்சு சொல்லு.
அட ஏன்டா நீ கொண்ட பரத், நான் இருக்கேன் சிவனேன்னு.
நான் ஏன்டா கல்யாணம் பண்ணான்னு இப்போ தான் யோசிக்கிறேன். ஏதோ சொன்னாங்கன்னு நான் உண்டா கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த பொண்ணுக்கு என்னை சுத்தமாக பிடிக்கல வண்ட போல். நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை எப்படி அவகிட்ட நான் சொல்கிறது அப்படின்னு தான் தெரியல. நான் அப்படியே முழிக்கிறேன்டா வண்டை. அவள் பக்கத்தால் போனாலே முறையாக முறைக்கிறா. அதுவும் நேற்றுக்கு நைட்னா அப்படி ஒரு முறை முறைச்சா பாரு, எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு தெரியுமா?
என்னடா சொல்கிற? நீ சொல்கிறத பார்த்தா உங்களுக்குள்ள நைட்டு எதுவும் நடக்கலையாட்டுக்கு. நான் கூட சரி நம்ம ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பெரிய இடத்துல தான் கல்யாணம் பண்ணியிருக்கான், இனிமேல் அவன் லைஃப் செட்டில் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். நீ என்னன்னா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஏன்டா அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டு கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல. உனக்கு மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, இப்போ அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னு சொல்கிற, என்ன சொல்கிறது நான்?
ஆமாண்டா மச்சி, அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட நான் விலகியிருப்பேன். இப்போ மேரேஜ் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி மெல்ல மெல்ல அவன் மனசில் இடம் பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு தான் நைட்டு நான் கொஞ்சம் டீசெண்டாக விலகியே கீழே படுத்து தூங்கிட்டேன். அதான் காலையிலே எழுந்திரிச்சி கொஞ்சம் வெளியில் வரலான்னு வந்தால் எங்கள் அம்மா லபாதிபான்னு கத்திக்கிட்டு இருக்கு. அவள் மாடல் ட்ரெஸ் போட்டு வாக்கிங் உள்ள போயிருப்பா போல். அவள் பெரிய இடத்து பொண்ணுல்ல, வீட்டில் ஏசி இல்லாமல் வந்தால் அவளால் இருக்க முடியல. அதான் கொஞ்சம் பெரிய வீடாக ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட பேசிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன்டா. என்ன ஏதாவது பெரிய வீடு நம்ம ஊரில் ஏதாவது கிடைக்குமா? இல்லை உனக்கு நிறையா தெரியும்ல, பழக்க வழக்கம் நிறையா இருக்குது. சரி அதனால தான்டா பரத் கேட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி நீ நல்லா பார்த்துக்க. அந்த பொண்ணை நீ எந்த அளவுக்கு பார்த்துக்கிறியோ அந்த அளவுக்காவது உன்னை பிடிக்குதான்னு பார்ப்போம். எப்படியும் மாமியார் மரு மருமகளுக்கு சண்டை வரதான் செய்யும். இருந்தாலும் இது வேறு பெரிய இடத்து பொண்ணு வேறு, அதனால் அம்மாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்லு. அந்த பொண்ணுகிட்ட இப்போ நாம் சொல்ல முடியாது, போக போக புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். வீடு கேட்டல, நம்ம வீடு ஒன்று இருக்குது. நான் எதுக்கும் அப்பா அம்மா கிட்ட கலந்துக்கிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், சரியா?
சரிடா பரத், நான் இப்போ பார்க்குறேன். இல்லை நான் அதை அம்மா கிட்டனா இதை பற்றி நான் பேச போகிறதில்ல. கொஞ்சம் மெல்ல மெல்ல அவன் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி நான் மாறிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்டா. ஏன்னா எனக்காக எனக்கு அவளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ல, அவளுக்காக நான் மாறுறது தப்பு இல்லை. நான் ரொம்ப லவ் பண்ணுறேன்டா மச்சான். அவள் கண்ணு அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கண்ணுக்காகவே நான் அவள் மனசில் ரொம்ப இடம் பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். பார்ப்போம், அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல காலம் நல்ல வழி பிறக்குதான்னு பார்ப்போம். சரியா? சரி மச்சி, நான் வரேன், பார்ப்போம் நாளைக்கு. சரியா? நீ கொஞ்சம் பார்த்துட்டு சீக்கிரம் சொல்கிறா.
டேய் டேய் ரொம்ப வலியாது சரியா? அது உன் லவ்வர் இல்லை, பொண்டாட்டி. ஆ பார்த்து பொறுமையாக வலி. இதுக்கு தான் யாரையாவது லவ் பண்ணணும் கிண்டல் பண்ணணும்னு சொல்கிறது. யாரை பார்த்தாலும் அப்படியே உட்காந்துருக்கிறது. நம்ம ஏதாவது சொன்னாலும் அப்படிலாம் சொல்லாதடா சொல்லாதடான்னு சொல்கிறது. இன்னைக்கு வந்து பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டான்னு அப்படியே வலிறியா, கண்ணை பாரு வாயை பாரு மூக்கப்பாருன்னு. சரி என்னமோ பண்ணு, நான் வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறேன்.
ம் சரியா மச்சி, என்னமோ அவளை இதுக்கு மேலே ரொம்ப லவ் பண்ணணும்னு தோணுது. லவ் பண்ணுவோம், என்ன பண்ணுறது? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் லவ் பண்ணணும்னு என் ஜாதகத்தில் இருக்குன்னு அன்றைக்கி ஜோசியக்காரன் சொன்னான். அதே மாதிரி ஆயிடுச்சு. நான் இனிமே காடு காடாக மலை மலையாக அப்படியே லவ் பண்ணலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அவன் மனசில் எனக்குன்னு ஒரு சின்ன இடம் இல்லாமையா போயிட போகுது. பார்க்கலாம். சரி மச்சி, வரேன்.